அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூனு மஅஸ் ஸாதிகீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். உண்மையாளர்களோடு மெய்யாளர்களோடு நீங்கள் இணைந்திருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்திலே நூற்றி பத்தொன்பதாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். இறையச்சத்தின் வெளிப்பாடு உண்மை உரைப்பதாக இருக்கிறது, உண்மையாளர்களோடு இணைந்திருப்பதாக இருக்கிறது. மக்கள் ஆலிம்களாக இருந்தால் மட்டும் போதாது, சாலியன்களாக மட்டும் இருந்தால் போதாது, அவர்களிடத்துல வாய்மையும் தூய்மையும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். அதாவது செயலிலே தூய்மை, சொல்லிலே வாய்மை என்று சொல்வார்கள். நம்முடைய செயல்பாடுகள் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்முடைய சொல்லிலே வாய்மை இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு உண்மை பேச முடியுமோ உண்மையே உரைக்க முயற்சிக்க வேண்டும். பொய்ப்பித்தலாட்டங்களில் ஈடுபடக்கூடாது. நல்லவர்களோடு நாம் இணைந்திருந்தோம் என்றால், உண்மையாளர்களோடு நாம் இணைந்திருந்தோம் என்றால் அந்த உண்மைத்தன்மை நம்மிடத்திலே வந்துவிடும். அதை அல்லாஹ் நமக்கு இங்கே உணர்த்தி காண்பிக்கிறான். நம்முடைய சொல், செயல், நடவடிக்கைகள் எல்லாவற்றிலையுமே உண்மை பளிச்சிட வேண்டும், உண்மை வெளிப்பட வேண்டும் என்பது இறைவனுடைய உத்தரவு. அது இறையச்சத்தினுடைய அடையாளமா இருக்கிறது. ஒரு மனுஷன் அவன் இறையச்சம் உள்ளவனாக இருக்கிறான் என்பதற்கு அடையாளமே என்னவென்று கேட்டால் அவனுடைய செயலிலே தூய்மை, சொல்லிலே வாய்மை இருப்பதால். எனவேதான் நம்மை முத்தக்கீன்கள் முத்தக்கீன்கள் இறையச்சம் உள்ளவர்கள் என்று நாம் சொல்லிக்கொள்ள முடியாது, இந்த பண்புகள் இல்லாதவரை. தபூக் போர்க்களம், அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்ட சஹாபிகள் சிலர் அதிலே பின்தங்கி இருந்தார்கள். பின்பு அல்லாஹ் அவர்களை மன்னிக்கின்றான். சில பல நாட்களுக்கு பின்னாலே ஏன் மன்னிக்கிறான் என்று கேட்டால், அந்த மக்கள் அந்த நேரத்தில் சற்று அசட்டையாக இருந்து விட்டார்கள். அவர்களிடத்தில் அந்த உண்மை தன்மை இருந்ததன் காரணமாக அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஆனால் அவர்கள் செய்தது ஒரு பெரிய குற்றம். அன்றைய காலகட்டத்திலே தபூக் போர்க்களத்திற்கு கட்டாயம் எல்லோரும் வந்தாக வேண்டும். சக்தி பெற்றவர்கள், வசதி பெற்றவர்கள், போர் ஆயுதங்களை கையிலே வைத்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அந்த புனித போரிலே கலந்து கொண்டாக வேண்டும். வாழ்வா சாவா, இஸ்லாமா குஃப்ரா என்கின்ற அந்த சங்கடமான சந்தர்ப்பத்திலே அப்படிப்பட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தும் கூட வால சலாசத்தில்லதின ஹுல்லிஃபு என்று அல்லாஹ் கூறுகிறானே, முக்கியமாக மூன்று சஹாபிகள் பின்தங்கியிருந்தார்கள். பின்பு லக்க தாபல்லாஹு என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். ஏன் மன்னித்து விட்டான் என்றால், அவர்களிடத்திலே இருந்த இந்த பின்னடைவு இருக்கிறது, இது தற்காலிகமானது. உண்மையிலே அவரிடத்திலே இரையச்சம் இருந்தது, அதனால் அல்லாஹ் மன்னித்து விட்டான். நம்மை அல்லாஹ் எப்போதும் மன்னிப்பான் என்றால், ஏதாவது பாவங்கள் குற்ற செயல்களை நாம் ஈடுபட்டு விட்டோம் என்றால், இந்த தன்மை இருந்தால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னித்து விடுவான். இந்த தன்மை நம்முடைய செயல்பாட்டிலே, நம்முடைய பேச்சுக்களிலே அந்த உண்மைத்தன்மை இருந்தால். சத்திய சஹாபிகள் அடுத்த வசனங்களிலே அந்த சஹாபிகளை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கின்றான். மிக அற்புதமான முறையிலே வர்ணிக்கின்றான். எதிரிகளிடமிருந்து கடுமையான தாக்குதலுக்கு ஆளாகுவார்கள், அல்லல்களுக்கு ஆளாகுவார்கள். ஆனால் அவர்கள் முகம் சுளிக்க மாட்டார்கள். அதற்காக அவர்களுக்கு அமர சாலிகு பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் தியாகம் செய்தார்கள் மட்டுமல்ல, எதிரிகளுடைய தாக்குதல்களுக்கு ஆளான போதும் கூட பொறுமை காத்தார்கள் அல்லவா, அதுவும் கூட அமல சாலையாக நல்ல அமலாக பதிவு செய்யப்படுகிறது. நிச்சயமாக இந்த நல்லோருடைய கூலியை அல்லாஹ் வீணாக்கி விட மாட்டான். அவர்கள் சின்ன செலவு செய்தாலும் பெரிய செலவு செய்தாலும், போர்க்களத்திற்காக வேண்டி அவர்கள் புறப்பட்டு போகிற போது ஒரு பள்ளத்தாக்கை கடந்து சென்றாலும் எல்லாவற்றுக்கும் அவர்களுக்கு நன்மை பதிவு செய்யப்படுகிறது. காரணம் எஜிசிய உமுல்லா அசனமாக்காம யாமல், மறுமை நாளிலே அவர்கள் செய்த அமல்களுக்காக மிகச்சிறந்த கூலியை அல்லாஹ் தர தயாராக இருக்கிறான் என்று அல்லாஹ் தொடர்ந்து இந்த வசனத்திலே சொல்லி வருகிறான் என்றால், முக்கியமாக அந்த சஹாபிகளிடத்திலே அப்படிப்பட்ட நல்ல பண்பாடுகள் இருந்தது. எல்லோருக்கும் அந்த உலக ஆசை இருக்கும், உலக மோகம் இருக்கும். சஹாபிகள் சில பேரிடத்தில் அந்த உலக மோகம் எட்டி பார்த்தது. ஆனால் உடனே அவர்கள் தங்களை திருத்தி கொண்டார்கள், சுதாரித்து கொண்டார்கள். அபூ ஹைசுமா, அபூ ஹைசுமா என்கின்ற ஒரு அன்பு தோழர், தபுக் போர் சத்திய சஹாபிகள் கிளம்பி விட்டார்கள், முஸ்லீம்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள், வாகனங்களை தயார் செய்து விட்டார்கள். அபூ ஹைஸ்மாவும் வாகனத்தை தயார் செய்து விட்டார். பல நூறு மைல்களுக்கு அப்பால் அந்த போர்க்களத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. கடுமையான கோடை காலம். இப்போது எப்படி ஒரு கோடை காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமோ, வெயில் இருக்கிறது, அது அனலாக இருக்கிறது. தவிக்கின்ற அந்த வெயிலிலே அனல் பறக்கின்ற அந்த காற்றுக்கு மத்தியிலே செல்ல வேண்டிய ஒரு நிலை. இவர் என்ன செய்கிறார்? தம்முடைய தோட்டத்துக்கு வருகிறார். அங்கே அவருடைய இரண்டு இளம் மனைவியர் இருக்கிறார். தோட்டத்திலே அந்த பேரிச்ச மரங்களிலே கனிந்த அந்த பேரிச்சம் குலைகள் தொங்கியவாறு இருக்கிறது. மனைவிமார்கள் பிள்ளைகள் எல்லாம் உல்லாசமாக இருக்கிறார்கள்.
உல்லாசமாக இருக்கிறார். அந்த கடுமையான வெயில் காலத்திலே நாலா பக்கம் தண்ணீர் தெளிக்கப்பட்டு மிக குளிர்ச்சியாக இருக்கிறது. அவருடைய மனசு மாறுகிறது. இந்த சுகத்தை விட்டுவிட்டு இந்த கடுமையான வெயிலிலே நாம் அந்த போர்க்களம் செல்ல வேண்டுமா, செல்லாமல் இருந்து விடலாமே என்று நப்சு சொல்லுகிறது. அபு ஹைசுமா, அந்த அன்பு நண்பருடைய பெயர் அபு ஹைசுமா. மனம் கூறுகிறது. சற்று தடுமாற்றம் ஏற்படுகிறது. சுதாரிக்கிறார். சுதாரித்து என்ன செய்கிறார்? ஆஹா, என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்முடைய அன்பு நண்பர்கள் இவர்களெல்லாம் புறப்பட்டு போயிருக்கிறார். தவிக்கின்ற அந்த வயலிலே கடுமையான கோடை காலத்திலே அனல் காற்று வீசியவாறு இருக்கிறது. இந்த பாலைவன அந்த வெயிலிலே அவர்கள் புறப்பட்டு போய் கொண்டிருக்கிற போது நாம் மட்டும் இப்படி சுகபோகமாக இருப்பதா? இது என்ன நியாயம்? என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தவித்து கொண்டிருக்க நாம் இங்கே உல்லாசமாக சுகபோகமாக இருப்பது என்றால் என்ன நியாயம்? உடனே சுதாரிக்கிறார். அருமை சகோதரர்களே, அவருடைய இளம் மனைவியரே இவர்களுக்கு வாகன ஏற்பாடுகளை செய்கிறார்கள். வாகனத்திலே ஏறி பறக்கிறார் தபூக்கு போர்க்களத்தை நோக்கி. சத்திய சஹாபிகள் போர்க்களம் சென்று அடைந்து விட்டார்கள். உள் அங்கிருந்து பார்க்கிறார்கள், தூரத்திலிருந்து யாரோ ஒரு அன்பு நண்பர் வந்து கொண்டிருப்பது தெரிகிறது. எல்லோரும் அப்படியே உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மங்கலாக தெரிகிறார். காரணம், பாலைவன மணல் வாரி காற்று வீசி கொண்டிருக்கிறது. மணல் வாரி காற்றிலே அவருடைய முகம் தென்படவில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மட்டும் ஒரு வார்த்தை, அவர் அபு ஹைசுமாவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அவருடைய பார்வையிலும் தெரியவில்லை. வல் யகுன் அபா ஹைசுமா என்கிறார்கள். அவர் அபு ஹைசுமாவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நெருங்கி விட்டார். அந்த போர்க்கள எல்லைக்குள்ளே பூந்ததுக்கு பின்னால் அபு ஹைஸ்மா மரஹபன் மரஹபா அகலம் சகலா என்று சொல்லி எல்லோரும் ஆற ஆற தழுவுகிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான கரங்களை அவர் முத்தமிடுகிறார். யா ரசூலல்லாஹ், நான் மனப்பூர்வமான முறையில் இந்த போரிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கிறேன் என்று அவர் முத்தமிடுகிறார். அபூதர் அல் கிஃபாரியை பற்றி நாம் புனித ரமலான் மாதத்திலே பேசணும். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இதே போன்ற ஒரு நிலைமைதான். அவர்களும் புறப்பட்டு விட்டார்கள். புனித மக்கா டு அந்த தபுக்கு போர்க்களம் புறப்பட்டு விட்டார்கள். ஆனால் அவருடைய வாகனம் சரியான முறையிலே இயங்கவில்லை. எந்த ஒரு கோவேறு கழுதையிலே புறப்பட்டு வந்தார்களோ அது மெது மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. என்ன செய்தார்? அங்கே சஹாபிகள் பேசிக்கொண்டார்கள், அபூதர் கிஃபார் வரவில்லை போன்றிருக்கிறது, அவர் மக்காவிலே தங்கிவிட்டார் போன்றிருக்கிறது என்று சஹாபிகள் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் அபூதர் கிஃபார் என்ன செய்தார்? அந்த கோவேறு கழுதையிலிருந்து இறங்கி தம்முடைய லக்கேஜுகள் எல்லாம் எடுத்து தம்முடைய தோளிலே மாட்டிக்கொண்டு நடந்தே வருகிறார். அந்த பாலைவனம் வெயிலிலே நடந்தே வருகிறார். வெகு வேகமாக வந்து அவரும் வந்து அணைந்து விட்டார். அவர்களை பற்றித்தான் அல்லாஹ் பேசுகிறார். நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். யார் தம்முடைய சொல்லால் செயலால் வாய்மையோடு தூய்மையோடு இருக்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் இணைந்திருங்கள். இவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நற்கூலிகளை தயார் செய்து வைத்திருக்கிறார். இந்த வசனத்தின் வழியை பார்க்கிற போது இத்தகைய நல்ல சஹாபிகளை பற்றித்தான் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மிக நல்ல விஷயம் என்னவென்று கேட்டால், நமக்கு நாமே திட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் ஒரு சுதாரிப்பிலே. அதே சமயத்திலே யார் நல்லவர்கள் நமக்கு நன்கு தெரிகிறதோ, போலித்தனம் இல்லாமல் உண்மையே பேசக்கூடியவர்கள், வாய்மையாக, நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, அதாவது செயலிலே தூய்மை, சொல்லிலே வாய்மை, இந்த இரண்டு பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களோடு நாம் நட்பு வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அழகிய பண்புகள் நம்மிடத்திலையும் அது பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இதன் காரணம் அது இறை அச்சத்தின் அடையாளம். அவர்களோடு நட்பு வைப்பது இருக்கிறதே அதுவே இறை அச்சத்தின் அடையாளம். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்திலே பேசுகிறான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுவீர்கள், அதெல்லாம் இருக்கட்டும், அந்த இறை அச்சத்தின் அடையாளம் என்ன? உங்களை சுற்றி யார் நல்லவர்கள் இருக்கிறார்களோ, உண்மை உரைப்பவர்கள், வாய்மையாக பேசக்கூடியவர் இருக்கிறார்களோ, அவர்களோடு நீங்கள் இணைந்திருங்கள், அப்போது நீங்கள் எல்லோரும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறானே. வாழ்க்கையில் கடைபிடிப்போமாக. அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாசுதாவான அல்ஹம்துலில்லாஹி.